சென்னையில் பதினாறு வயது சிறுவன் உட்பட இருவரை கண்மூடித்தனமாக தாக்கியதாக பிரபல பின்னணி பாடகர் மனோவின் மகன் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மது போதையில் அடாவடியில் ஈடுபட்ட மனோவின் மகன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? பிரபல பின்னணி பாடகரான mano பாடும் பாடல்களுக்கு திரையில் ஹீரோக்கள் கலக்கல் ஆட்டம் ஆடி வரும் நிலையில் அவரின் மகன்களோ நடுரோட்டில் மதுபோதையில் தப்பாட்டம் ஆடியுள்ளனர்.
டேய் டேய் வாடா வாடா டேய் வாங்கடா. டேய் அடிக்கிறாங்கடா அவனா.
செவனேன்னு சென்ற இருவரை வம்பிழுத்து தாக்கிய புகாரில் சிக்கலில் சிக்கியுள்ளார். நடந்தது என்ன? சென்னை ஆலப்பாக்கத்தைச் சேர்ந்த கிருபாகரன் மற்றும் மதுரவாயிலைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் ஆகியோர் வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பம் பகுதியில் உள்ள கால்பந்து அகாடமியில் பயிற்சி பெற்று வருகின்றனர். இவர்கள் இருவரும் செவ்வாய்க்கிழமை இரவு பயிற்சி முடிந்ததும் அருகே வளசரவாக்கத்தில் உள்ள ஹோட்டலுக்கு உணவு வாங்கச் சென்றுள்ளனர். அங்கு பாடகர் மனோவின் வீட்டின் எதிரே அவர்கள் இருவரும் நின்றிருந்தனர். அப்போது mano வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்த அவரின் மூத்த மகன் ரஃபி பாபு, நீங்க யாரா இங்க வந்து நிக்கிறீங்க என்று கேட்டுள்ளார். மது போதையில் இருந்த ரஃபி பாபு அவர்களை மிரட்டும் வகையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் கிருபாகரன் உட்பட இருவரும் அவரை முறைத்து பார்த்ததாக தெரிகிறது. ஆத்திரமடைந்த ரஃபி பாபு தனது நண்பர்களை வரவழைத்து கிருபாகரன் மற்றும் பதினாறு வயது சிறுவனை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். இதில் கிருபாகரனுக்கு தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. அவருடன் வந்த சிறுவனுக்கும் உடலில் பல்வேறு இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் போது வளசரவாக்கம் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் தாக்குதலை கண்டுகொள்ளாமலும் mano மகன்களுடன் இருந்த கும்பலை விசாரிக்காமலும் கடந்து சென்றதாக கூறப்படுகிறது.
டேய் டேய் வாடா வாடா டேய் வாங்கடா. டேய் அடிக்கிறாங்கடா அவனா.
இந்நிலையில் பாதிக்கப்பட்ட இளைஞர் மற்றும் சிறுவன் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் மனோவின் மகன்கள் ரஃபிபாபு மற்றும் சாகீரிடம் விசாரணை நடத்துவதற்காக அவரது வீட்டிற்கு போலீசார் சென்றனர். அப்போது இருவரும் வீட்டில் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக இரு தரப்பிலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அத்துடன் சிறுவன் உட்பட இருவரை தாக்கிய புகாரில் மனோவின் மகன்கள் ரஃபிபாபு மற்றும் சாகிர் உட்பட ஐந்து பேர் மீது வளசரவாக்கம் போலீசார் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சம்பவத்தின் போது மனோவின் மகன் ரஃபிபாபு அங்கு நின்றிருந்த சிறுவன் உட்பட இருவரையும் அழைத்துள்ளார். அப்போது ஹோட்டலில் உணவு பார்சல் வாங்க வந்தால் சாப்பிட்டு போக வேண்டியதுதானே, இங்கு என்ன லுக்கு என கேள்வி கேட்டு வம்பிழுத்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் இருவர் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதுடன் அவரின் அண்ணன் ஷபீர் பாபு மற்றும் வீட்டில் வேலை பார்க்கும் விக்னேஷ், தர்மா உள்ளிட்ட ஐந்து பேர் சேர்ந்து உருட்டுக்கட்டையால் ஓட ஓட விரட்டி தாக்கியுள்ளனர். காயமடைந்த இருவரும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த வழக்கில் mano வீட்டில் வேலை பார்க்கும் தர்மா, விக்னேஷ் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமறைவாக உள்ள மனோவின் இரண்டு மகன்களையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
நான் ஆர்டர் ஓட்டுவாங்க.